வணக்கம் மாணவர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்பகுதியில அலகு ஆறு தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் அப்படின்ற பாடத்துல இருக்கக்கூடிய புத்தகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இது வரைக்கும் யாரும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பாடமும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா நீங்க வந்து பார்க்க முடியும். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் இந்த பாடத்துக்குரிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள் வந்து நம்ம இப்ப பார்த்துடலாம். முகலாயர் காலத்தில் அலுவலகம் மற்றும் நீதிமன்ற மொழியாக விளங்கியது எது? முகலாயர் காலத்தில் அலுவலகம் மற்றும் நீதிமன்ற மொழியாக விளங்கியது எது அப்படின்றதுக்குரிய சரியான விடை என்ன அப்படின்னா பாரசீகம். பாரசீக மொழி தான் முகலாயர் காலத்தில் அலுவலகம் மற்றும் நீதிமன்ற மொழியாக விளங்கியது எது அப்படின்னா பாரசீக மொழி. அடுத்த கேள்வி பாருங்க. லண்டன் பிரிவு கவுன்சிலில் இடம்பெற்ற முதல் இந்தியர் யார்? லண்டன் பிரிவு கவுன்சிலில் இடம்பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்ற வினாவுக்கு சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா சையது அமீர் அலி. லண்டன் பிரிவு கவுன்சிலில் இடம்பெற்ற முதல் இந்தியர் சையது அமீர் அலி. இவர் தாங்க அந்த சையது அமீர் அலி என்பவர். சரி, அடுத்த வினாவுக்கு வந்து போயிடுவோம். நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு பாட பாடத்தை பொறுத்தளவுக்கு ஆஹ் அதிகமாக இந்த கூற்று காரணம் அப்படின்றதுலதான் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதி மட்டும் கிடையாது. அடுத்து நீங்க ஒரு போட்டித் தேர்வு டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, போலீஸ் எஸ்ஐ அந்த மாதிரியான எக்ஸாமுக்குலாம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அதற்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அதிகமாக வரும். கூற்று காரணம் அப்படின்ற கேள்விகள் தான் வந்து அதிகமாக வரும். அப்படின்றப்ப நீங்க வந்து இந்த மாதிரியான கேள்விகளை வந்து படிச்சு நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வந்து இருக்கும். நீங்க எழுதக்கூடிய அந்த போட்டித் தேர்வுகளுக்கு உங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கும். இப்போ வந்து இதுல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவது அந்த ஜீரோ வந்து சரியா டைப் ஆகலைங்க, நூத்தி எண்பத்தி ஏழுன்னு அப்படின்னு டைப் ஆயிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவதில் வங்காள அரசாங்க ஆணை இஸ்லாமிய தொழில் வல்லுநர் குழுக்களிடையே ஐயங்களை ஏற்படுத்தியது. காரணம், அந்த ஆணை உருது மொழி பாரசீக அரபி எழுத்து முறைக்கு பதிலாக இந்தியை கொண்டு வந்தது. இதுல வந்து அந்த ஜீரோ டைப் ஆகல, பிரிண்டிங் எரர் ஆயிடுச்சு. கூற்று, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவதில் வங்காள அரசாங்க ஆணை இஸ்லாமிய தொழில் வல்லுநர் குழுக்களிடையே ஐயங்களை ஏற்படுத்தியது. காரணம், அவ்வாணை உருது மொழி பாரசீக அரபி எழுத்து முறைக்கு பதிலாக இந்தியை கொண்டு வந்தது அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. இதற்கான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது.
கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது என்பது சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க, இரு நாடு கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் யார்? இரு நாடு கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில் பாத்தீங்களாக்க சர் வாசிர் ஹசன். இரு நாடு கொள்கையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா சர் வாசிர் ஹசன் என்பது என்பது வந்து சரியான பதிலுங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது எத்தனை மாகாணங்களில் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்தியாவுல வந்து தேர்தல் நடைபெறுகிறது பிரிட்டிஷ் ஆட்சியில. அப்ப எத்தனை மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் கட்சி மட்டும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏழு மாகாணங்கள். ஏழு மாகாணங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றது. ஆஹ் என்ன அப்படின்னா இத அந்த ஏழு மாகாணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பம்பாய், மெட்ராஸ், அதாவது அன்றைய சென்னை மாகாணம், பம்பாய், மெட்ராஸ், மத்திய மாகாணங்கள், ஐக்கிய மாகாணங்கள், வடமேற்கு எல்லைப்புற மாகாணம், பீகார் மற்றும் ஒரிசா. இந்த ஏழு மாகாணங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதாவது இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மட்டும் கிடையாது, அடுத்து டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி அல்லது போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களும் இதுல இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக தான் அந்த ஏழு மாகாணங்கள் என்னென்ன அப்படின்ற விளக்கமும் நம்ம வந்து இதுல வந்து கொடுத்துருக்குறாங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்த்துருவோம். காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த நாளினை முஸ்லிம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடியது எந்த நாளை? காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த நாளினை முஸ்லிம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடியது எந்த நாள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் கட்சி ஆஹ் காங்கிரஸ் கட்சியுடைய ஆட்சி முடிவுக்கு வந்த நாளினை முஸ்லிம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடியது வந்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த வினா பாருங்க, பின்வரு பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்ய. நம்ம அடிக்கடி எல்லா வீடியோவிலும் வந்து சொல்லியிருக்கோம், நாலு மூணு ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி வந்து படிக்க கூடாது அப்படின்ட்டு. சரி பாருங்க, பட்டியல் ஒண்ணு பட்டியல் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் அலிகார் இயக்கம், சையது அகமது கான், தயானந்த சரஸ்வதி, கிலாபத் இயக்கம், பிரம்மஞான சபை, சுத்தி இயக்கம், அலி சகோதரர்கள். இப்போ வந்து இதுக்கு வந்து சரியான பட்டியல் ஒண்ணுல இருக்கக்கூடியதுக்கு பட்டியல் இரண்டுல இருக்கக்கூடிய விடையை வந்து நம்ம சரியா வந்து பொருத்தணும். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து மூணு ஒண்ணு நாலு ரெண்டு ஆ. ஆனா இப்படி வந்து படிக்க கூடாது, சரிங்களா? அன்னி பெசன்ட் வந்து பிரம்மஞான சபையை ஆரம்பித்தார் அன்னி பெசன்ட். சையது அகமது கான் அலிகார் இயக்கத்தை ஆரம்பித்தார். அலிகார் இயக்கம் சார் சையது அகமது கான். கிலாபத் இயக்கம், கிலாபத் இயக்கம் வந்து பாத்தீங்களாக்கா அலி சகோதரர்களால் ஆஹ் ஆரம்பிக்கப்பட்டது. கிலாபத் இயக்கம் அலி சகோதரர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கடுத்து பாருங்க, சுத்தி இயக்கம். சுத்தி சுத்தி இயக்கம் என்பது தயானந்த சரஸ்வதியால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அந்த சுத்தி இயக்கம். அதாவது இந்து சமயத்திலிருந்து வேறு மதங்களுக்கு, கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய சமயங்களுக்கு மாறியவர்களை மீண்டும் தாய் மதமான இந்து மதத்திற்கு மாற்றுவதற்கு அவர் ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் அந்த சுத்தி இயக்கம். ஓகே, அப்ப வந்து நம்ம மூணு ஒண்ணு நாலு ரெண்டு அப்படின்னு படிக்கிறத விட அதுக்கு அந்த வினாவுக்கு உரிய சரியான விடையை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அடுத்து நம்ம எந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதினாலும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்குங்க. பின்வரும் கூற்றுகளிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்க. எட்டாவது கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளிலிருந்து சரியானவற்றை தேர்வு செய்க. அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்த சர் சையது அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸை ஆதரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்சாப் இந்து சபையானது இந்து மக இந்து மத வகுப்புவாத அரசியலுக்கு அடித்தளமிட்டது. அப்படி வந்து ரெண்டு கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எது சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டுமே சரிங்க. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்த சர் சையது அகமது கான் தொடக்கத்தில் காங்கிரஸை ஆதரித்தார், சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தோற்றுவிக்கப்பட்ட பஞ்சாப் இந்து சபையானது இந்து மத வகுப்புவாத அரசியலுக்கு அடித்தளமிட்டது. இரண்டுமே சரிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்துருவோம். எப்பொழுது முஸ்லிம் லீக் நேரடி நடவடிக்கை நாளை அனுசரித்தது? எப்போது முஸ்லிம் லீக் நேரடி நடவடிக்கை நாளை அனுசரித்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான சரியான பதில் அப்படின்னு பார்த்தோமாக்கா பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எப்போது முஸ்லிம் லீக் நேரடி நடவடிக்கை நாளை அனுசரித்தது அப்படின்னா பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த படம் வந்து பாத்தீங்களாக்கா அந்த நேரடி நடவடிக்கை நாளை முஸ்லிம் லீக் அறிவித்த போது அந்த அப்ப நடந்த அந்த இந்து முஸ்லிம் கலவரத்தால் கல்கத்தாவில் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி, அதனுடைய புகைப்படம் தான். கல்கத்தாவுல மிகப்பெரிய அளவுக்கு அந்த வகுப்புவாத பிரச்சனைகள், கலவரங்கள் ஏற்பட்டது. அதனுடைய ஒரு பிக்சர் தான் இது. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. வேவல் பிரபுவுக்கு பின்னர் பதவியேற்றவர் யார்? வேவல் பிரபுவிற்கு பின்னர் பதவியேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோமாக்கா மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவின் கடைசி வைசிராய். இந்தியாவின் கடைசி வைசிராய் இவர்தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று காரணம். பிரிட்டிஷ் அரசாங்கம் வகுப்புவாத பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து வகுப்புவாதத்தை வளர்க்கவும் பரப்பவும் பின்பற்றியது தனித்தொகுதி கொள்கையாகும். காரணம் என்ன அப்படின்னா மக்கள் இரண்டு தனித்தொகுதிகளாக பிரிக்கப்பட்டதால் வகுப்புவாத அடிப்படையிலேயே வாக்களித்தனர். அதாவது கூற்று, பிரிட்டிஷ் அரசாங்கம் வகுப்புவாதத்தை வளர்க்கவும் பரப்பவும் பின்பற்றியது தனி தொகுதி கொள்கையாகும். காரணம், மக்கள் இரண்டு தனி தொகுதிகளாக பிரிக்கப்பட்டதால் வகுப்புவாத அடிப்படையிலேயே வாக்களித்தனர். இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்துருவோம். கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த ஆன்சர் வர்றது மாதிரி தான் இருக்கும். கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆனா இருந்தாலும் நம்ம வந்து சரியா கேள்வியை படிச்சுதான் நம்ம வந்து சரியா ஆன்சர் பண்ணணும். சரி, அடுத்து பாருங்க. பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்து மத மறுமலர்ச்சி எம் எஸ் கோல் வா கோல்வாக்கர், ஆஹ் கலிபா பதவி ஒழிப்பு ஆரிய சமாஜம், லாலா லஜபதி ராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ராஷ்டிரிய சுயசேவா சங்கம் இந்து முஸ்லிம் மாகாணங்களாக பஞ்சாப் பிரித்தல். இதுல வந்து சரியான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருவோம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மூணு நாலு ஒண்ணு அப்படின்லாம் படிக்க கூடாதுங்க. இ நெடில் வந்து ஆன்சர் ரெண்டு மூணு நாலு ஒண்ணு தான். ஆனா நம்ம வந்து வினாவுக்குரிய விடையா வந்து நம்ம படிச்சுக்கிறோம். இந்து மத மறுமலர்ச்சி ஆரிய சமாஜம் நம்ம ஏற்கனவே முன்னாடி வினாவுல வந்து பார்த்திருந்தோம். தயானந்த சரஸ்வதியால் ஆரம்பிக்கப்பட்டது இந்து மத மறுமலர்ச்சி ஆரிய சமாஜம். ஆஹ் கலிஃபா பதவி ஒழிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. லாலா லஜபதி ராய் இவர் தான் இந்து முஸ்லிம் மாகாணங்களாக பஞ்சாப் பிரித்த பிரிக்கப்பட்டதுக்கு காரணமாக இருந்தவர். லாலா லஜபதி ராய் இந்து முஸ்லிம் மாகாணங்களாக பஞ்சாப் பிரித்தல். ராஷ்டிரிய சுய சேவா சங்கம் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அப்படின்னுவாங்க. ராஷ்டிரிய சுய சேவா சங்கம் எம் எஸ் கோல்வா கோல்வாக்கர் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது. சரி, ஓகே. இந்த மாதிரி நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வெற்றி பெறலாங்க. இதே போல நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினொன்றாம் வகுப்பு வரலாறு, பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு மற்றும் டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, போலீஸ் எஸ்ஐ போன்ற தேர்வுகளுக்கும் முந்தைய வினா விடைகளும் அதுவும் இல்லாம ஒரு சில பாடப்பகுதிகளை வந்து நம்ம வழங்குறோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, பார்த்து வந்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.